தஸ்மாச்சாஸ்திரம் பிரமாணம் தே கார்யாகார்யவ்யவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திரவிதானோக்தம் கர்ம கர்த்துமிஹார்ஹசி. ஆகவே உனக்கு இவ்வுலகில் செய்யத்தக்கது செய்யத்தகாதது எது என்று நிர்ணயிப்பதில் சாஸ்திரம்தான் சான்றாகும். இவ்வாறு தெரிந்து கொண்டு சாஸ்திர முறைகளில் சொல்லப்பட்டிருக்கும் கர்மங்களை ஆற்றக்கடவாய். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்மவித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுனசம்வாதே தைவாசுரசம்பத்விபாகயோகோ நாம ஷோடசோऽध्यायः. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து. பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நிகழ்ந்த உரையாடலாகிய ஸ்ரீமத் பகவத்கீதையில் தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் என பெயர் படைத்த பதினாறாவது அத்தியாயம் நிறைவுற்றது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.